ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி தேங்காய் சட்னி பண்ணலாம் ஹோட்டல் ஸ்டைலில். எப்படி பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க. ஒரு முடி தேங்காய் எடுத்து நான் வந்து கீறி வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் எடுத்துட்டேன் நான். ஒரு முக்கால் முடி இருக்கும், சின்ன தேங்காய் தான். முடிஞ்ச அளவுக்கு வந்து தேங்காய் சட்னிக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் ரொம்ப நல்லது. சட்னி வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் செஞ்சீங்கன்னா ஹோட்டல் சட்னி மாதிரி வெறும் வெறும் சட்னி வந்து ஐயர் ஹோட்டலுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் ஒரு சட்னி வைப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதில் ஒரு சீக்ரெட்டான பொருள் ஒன்று கலப்பாங்க. அது என்னென்னு நான் இன்றைக்கி சொல்கிறேன். நான் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேங்காய் வந்து அவங்க வந்து இந்த கொட்டாங்குச்சியில் இருக்கிற லேயர் வரும். அது வந்து ரொம்ப ப்ரௌனிஷாக இருந்துச்சுன்னா வந்து கீறி எடுப்பாங்க. நான் இன்றைக்கி வந்து இளமாக இருக்குது, அதனால் நான் கீரையில் நான் அப்படியே தான் போடுறேன். கருப்பு கலரில் ப்ரௌனிஷாக இருந்துச்சுன்னா நீங்கள் லைட்டாக வந்து தோல் சீவிட்டு பண்ணிங்கன்னா ஒயிட் கலரில் கிடைக்கும். அடுத்து ஒரு துண்டு இஞ்சி தோல் சீவி எடுத்துக்குங்க. 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நான் ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்ய போகிறேன். 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். காரம் இன்னும் தூக்கலாக வேணும்னா நீங்கள் இன்னொரு பச்சை மிளகாய் எடுத்துங்க. பச்சை மிளகா வந்து இந்த கலரில் இருந்துச்சுன்னா காரம் ஜாஸ்தி இருக்கும். பச்சை கலரில் இருந்ததுன்னா காரம் கம்மியாக இருக்கும். அதனால் வந்து நான் வந்து இது ரெண்டும் இது ஒன்று எடுத்திருக்கேன். காரம் கரெக்டான அளவாக இருக்கும். 2 டீஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன். இது வீட்டில் வந்து காஃபி போடுறதுக்கான காய்ச்சின பால் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இது ஆறி இருக்குது. இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. தேங்காய் வந்து ஜாரில் போட்டாச்சு. பச்சை மிளகா போட்டுக்கலாம், இஞ்சி துண்டு போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வந்து நைஸாக ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடுவோம். தேங்காய் நல்லா துருவியாச்சுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் 3ல் வச்சு அரைக்காதீங்க, 1ல் வச்சு அரைங்க. தேங்காய்க்கு வந்து ஜாரில் அரைக்கும்போது ஹீட்டு ஜாஸ்தி இருக்கக்கூடாது. அதனால் வந்து நீங்கள் 1ல் வச்சு அரைங்க. நான் அந்த தேங்காய் உடைச்ச தண்ணி இருக்குது, அந்த தண்ணி இது வந்து அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக யூஸ் பண்ணுறேன். இப்போ இன்னொரு ஓட்டு ஓட்டிடலாம். தேங்காய் நல்லா அரைஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இந்த கல் உப்பு ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுப்போம். அடுத்து ஹோட்டலில் ஒரு சீக்ரெட்டான பொருள் போடுவாங்கங்க. அது வந்து ஒரு கொஞ்சம் ஒரு லைட்டாக ஒரு ஸ்வீட்னஸ் கிடைக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு துருவு துருவிடலாம். நல்லா துருவியாச்சுங்க. இப்போ இந்த பாலை வந்து இதில் ஊற்றிடலாம். கொஞ்சம் பாதி கிளாஸ் ஊற்றிட்டு நல்லா அரைச்சிட்டு தேவைன்னா ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த ஜாரில் இந்த பால் ஊற்றி மீதி பாலை ஊற்றி நல்லா கலக்கிடலாம்.
இதையும் வந்து இதில் ஊற்றிடலாம். தேங்காய் வந்து வீட்டில் நிறைய இருந்துச்சுன்னா ஒரு டேஸ்ட்டாக செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஸ்டைலில் ஒரு முறை செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு பேன் வச்சுட்டேங்க. இதில் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, சூப்பராக இருக்கும் ஃப்ளேவரு. இப்போது உளுத்தம்பருப்பு, கடுகு, சீரகம் மூணுத்தையும் போட்டுக்கிட்டேன். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கூடவே போட்டுக்கோங்க. இது நல்லா பொரியட்டும். இதிலே வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் போட்டுங்க. சீரகமும் பெருங்காயமும் போட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து தேங்காய் சட்னி நெஞ்சிலே இருக்காது, டைஜஷன் நல்லது. அவ்வளோதான், பொரிஞ்சிருச்சு. இதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். 2 வரமிளகா போட்டுப்போம். கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. தாளிப்பு ரெடி. தாளிப்பு போட்டாச்சுங்க. இந்த சட்னி வந்து வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். உண்மையாலுமே சொல்கிறேன், நீங்கள் வந்து செய்து பாருங்கள். அவ்வளோ அப்படியே வந்து சட்னியை வந்து ஊற்றி ஊற்றி குடிப்பாங்க, கட்டுப்படி ஆகாது. ஹோட்டல் தேங்காய் சட்னியோட, ஐயர் ஓட்டல் தேங்காய் சட்னியோட சீக்ரெட் இது தாங்க. பாலும் அவங்க சர்க்கரை லைட்டாகவும் சேர்ப்பாங்க. சர்க்கரை வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செய்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you மக்களே.